வணக்கங்க. மகிழ்வனத்துக்குள்ளார போலாங்களா? பாருங்க, நம்ம மகிழ்வனத்துக்குள்ளார இருக்கிற வெள்ளரி கொடியை பாருங்கங்க. நிறைய வெள்ளரி கொடி இருக்குங்க. ஏற்கனவே ஒரு டைம் எல்லாம் போட்டு இந்த சம்மர்ல போட்டு நிறைய காய் அறுவடை பண்ணியாச்சுங்க. காய் ரொம்ப டேஸ்டா இருக்குங்க. ஏன்னா இது organic இல்லைங்களா, ஃபுல்லாவே இது 100% நம்ம மகிழ்வனம் தோட்டத்துக்குள்ளார எந்த விதமான இதுவுமே கெமிக்கல் இதே கொண்டு போக மாட்டாங்க. ஃபுல்லாவே organic தாங்க. அதனால ஒவ்வொரு காயுமே நல்ல ஒரு ருசியோட தாங்க இருக்கும். இந்த செடிகள் வந்து திரும்பவும் அது முடிய போற டைம்ல இது போட்டதுங்க. இப்ப இதுக்கும் வந்து நிறைய பூ விட்டுருக்குங்க. நம்ம வீட்டு தேவைக்கு தேவையான அளவு காய் வந்து வந்துருதுங்க. வெள்ளரிக்காய் வந்துருது. பாருங்கங்க, எவ்வளோ பூக்கள் தெரியுங்களாங்க. இதெல்லாம் நல்லா பூக்க வரும்போது நம்ம நல்லா வெளியிலேயே கொடுக்கலாங்க. அந்த அளவுக்கு பூ வந்து நிறைய வருங்க. காய் வந்து நிறைய வரும். ஏற்கனவே வந்து பழம்லாம் விட்டு பார்த்தோங்க. பழம் விட்டோம்னா நைட்ல வந்து பூச்சிகள்லாம் வந்து கடிச்சிருதுங்கங்க. கடிச்சு கடிச்சு பழம் வந்து நிறைய வேஸ்ட் ஆயிடுது. அதனால இப்போ வந்து நாங்கள் பிஞ்சாவே பறிச்சிடுறதுங்க. நல்லா குட்டி பிஞ்சா இருக்கும்போதே இளம் பிஞ்சிலேயே நாங்கள் பறிச்சு சாப்பிட்ருவோங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க. உங்க வீட்டில் நீங்க வளர்த்திருக்கீங்களாங்க? வளர்க்கலன்னா ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்க. இது வந்து நிறைய செடிங்கங்க. நீங்க ஒரு செடி வச்சீங்களாவே உங்களுக்கு நல்லா இருக்குங்க. இதெல்லாம் அதெல்லாம் தோட்டத்துல பறிச்ச காய் தாங்க.